யோசுவாவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம். இந்த அதிகாரத்துல தேசத்தை வேவு பார்க்கும்படி யோசுவா வேவுக்காரனான ரெண்டு மனுஷங்களை ரகசியமா தேசத்துக்குள்ள அனுப்பி வைக்கிறான். அங்க சம்பவிக்கிற விஷயங்களை குறித்து தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். தேசத்தையும் எரிகோவையும் வேவு பார்க்கும்படி யோசுவா ரெண்டு வேவுக்காரர்களை அனுப்பி வைக்கிறான். அவங்க போய் ராகாப்னு பேர் கொண்ட ஒரு வேசியின் வீட்டில் பிரவேசிச்சு அங்க தங்கியிருக்கிறாங்க. இந்த சம்பவம் எரிகோவுடைய ராஜாவுக்கு சொல்லப்படுது. அப்போ எரிகோவுடைய ராஜா ராகாபுடைய வீட்டுக்கு ஆட்களை அனுப்பி, உன்னுடைய வீட்டில் பிரவேசிச்சவங்களை நீ வெளியே அனுப்பு, அவங்க தேசத்தை வேவு பார்க்கும்படி வந்தவங்கன்னு சொல்றாங்க. ஆனா ராகாப் வேவு பார்க்க வந்த மனுஷங்களை வீட்டின் மேல பரப்பப்பட்ட சணல் தட்டைகளுக்குள்ள மறைச்சு வச்சுட்டு, அந்த மனுஷங்க வந்தது நிஜம்தான், ஆனா அவங்க எங்கேருந்து வந்தாங்கன்னு எனக்கு தெரியாது, இருட்டு வேளையிலே அவங்க இங்கேருந்து புறப்பட்டு போயிட்டாங்க, அவங்க எங்கே போனாங்கங்கிறதும் எனக்கு தெரியாது, நீங்கள் சீக்கிரமாக போய் தேடினீங்கன்னா அவங்கள பிடிச்சிடலான்னு சொல்லி விசாரிக்க வந்தவங்க கிட்ட சொல்கிறான். அந்த மனுஷங்க யோர்தானுக்கு போகிற வழியில துறைகள் வரைக்கும் அவங்கள தேடி போனாங்க. அவங்க அங்கிருந்து புறப்பட்டதும் அந்த வாசல் அடைக்கப்பட்டது. அதுக்கப்புறமா ராகாப் அவளுடைய வீட்டின் மேலே படுத்திருந்த வேவுக்காரர் இடத்துல போய், கர்த்தர் உங்களுக்கு இந்த தேசத்தை ஒப்பு கொடுத்தாருன்னோ உங்களை குறித்து தேசத்துக்கு தேசத்துல குடியிருக்கிற எல்லாரும் சோர்ந்து போனோங்கிறதையும் அறிவிக்கிறான். நீங்க எகிப்து தேசத்துல இருந்து புறப்பட்டப்போ கர்த்தர் உங்களுக்கு முன்பாக சிவந்த சமுத்திரத்தின் தண்ணீரை வற்றி போக பண்ணினதையும், நீங்க யோர்தானுக்கு அப்புறத்துல சங்காரம் பண்ணின எமோரியரின் ரெண்டு ராஜாக்களான சீகோனுக்கும் ஓகுக்கும் செஞ்சதையும் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதை கேள்விப்பட்டப்பவே எங்களுடைய இருதயம் கரைந்து போயிடுச்சு. உங்களால எல்லாருடைய தைரியமும் அற்று போயிடுச்சு. உங்க தேவனாகிய கர்த்தரே உயர வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவர்னு சொல்றான். இப்போ நான் உங்களுக்கு தயை செஞ்சதுனால நீங்க என்னுடைய தகப்பனுடைய குடும்பத்துக்கு தயை செய்யணும். கர்த்தருடைய பேர்ல எனக்கு ஆணையிட்டு கொடுங்க. எங்க ஜீவனை சாவுக்கு தப்பு வைக்கும்படி எனக்கு நிச்சயமா அடையாளத்தை கொடுக்கணும்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அந்த வேவுக்காரர்கள் அவளிடத்துல, எங்க ஜீவனே உங்க ஜீவனுக்கு ஈடு, நீங்க எங்க காரியத்தை வெளிப்படுத்தாத வெளிப்படுத்தாததுனால கர்த்தர் எங்களுக்கு தேசத்தை கொடுக்கும்போது நாங்க தயையும் சத்தியமும் பாராட்டுவோம்னு சொல்றாங்க. அப்போ ராகாப் அவங்கள கயிற்றினால ஜன்னல் வழியா இறக்கி விடுறான். அவளுடைய வீடு அலங்கத்தின் மதில்ல இருந்தது. ராகாப் அவர்களிடத்துல, உங்களை தேடிட்டு இருக்கிறவங்க உங்களை காணாதபடிக்கு நீங்க மலையில போய் அவங்க திரும்பி வர வரைக்கும் மூன்று நாள் அங்க ஒளிந்திருந்து அதுக்கப்புறமா உங்களுடைய வழியில போங்கன்னு சொல்றான். அப்போ அந்த வேவுக்காரர்களும் அவளிடத்துல, நாங்கள் தேசத்துக்குள்ளே பிரவேசிக்கும் போது இந்த சிவப்பு நூல் கயிறை எங்களை இறக்கி விட்ட இந்த ஜன்னல்ல கட்டி உன்னுடைய தகப்பனையும் தாயையும் சகோதரர்களையும் உன்னுடைய தகப்பன் குடும்பத்தார் எல்லாரையும் உன்னிடத்துல உன்னுடைய வீட்டுக்குள்ள சேர்த்துக்கோ. இல்லைன்னா நீ எங்க கையில வாங்கின ஆணைக்கு நீங்களா இருப்போம். யாராவது உன்னுடைய வீட்டு வாசல்லேருந்து வெளியே புறப்பட்டா அவனுடைய இரத்த பலி அவனுடைய தலையின் மேல இருக்கும். அதே மாதிரி உன்னுடைய வீட்டுக்குள்ள இருக்கிற யார் மேலாகிலும் கை போடப்பட்டுச்சுன்னா அவங்களுடைய இரத்த பலி எங்க தலையின் மேல இருக்கும்னு சொல்றாங்க. இந்த ஒப்பந்தத்தை நீ யார்கிட்டயாவது வெளிப்படுத்தினா நீ எங்க கையில வாங்கின ஆணைக்கு நீங்களா இருப்போம்னு சொல்லி வேவுக்காரர்கள் ராகாபின் இடத்துல சொல்றாங்க. அதுக்கு ராகாப் உங்க வார்த்தையின்படியே ஆக கடவுதுன்னு சொல்லி அவங்கள அங்கிருந்து அனுப்பிட்டு அந்த சிவப்பு கயிறை ஜன்னல்ல கட்டி வச்சான். இவங்களும் வேவுக்காரர்களும் ராகாப் சொன்னபடியே மலையில ஏறி மூன்று நாட்கள் அங்க தங்கியிருந்தாங்க. இவங்களை தேடி வந்தவங்க வழியெல்லாம் இவங்களை தேடியும் கண்டுபிடிக்க முடியாம திரும்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த ரெண்டு மனுஷரும் மலையிலிருந்து இறங்கி ஆற்றை கடந்து யோசுவாவினிடத்துல வந்து அவங்களுக்கு சம்பவித்தது எல்லாத்தையும் தெரிவிக்கிறாங்க. கர்த்தர் தேசத்தை நம்முடைய கையில ஒப்பு கொடுத்தாரு, தேசத்தின் குடிகள் எல்லாம் நமக்கு முன்பாக சோர்ந்து போனாங்கங்கிறத யோசுவாவினிடத்துல சொன்னாங்க. இனி அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத அடுத்த அதிகாரத்துல அடுத்த வீடியோல பார்க்கலாம்.